ஆ எல்லாருக்கும் வணக்கம். நான் அடிக்கடி சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, மேக்கப் செய்கிறதுக்கு முதல் ஒரு நல்ல ஒரு க்ளீனப் முகத்துக்கு செய்தால் எப்பயுமே வந்து நல்ல ஒரு ஷைனியாக இருக்கும் முகம் வந்து எப்பொழுதுமே. அதே மாதிரி தான் உங்களுடைய தலைமுடி, நான் சொன்ன மாதிரி நாங்களே சொந்தமாக தயாரிக்கப்படுகின்ற ஒரு ஆயில் ரொம்பவே நல்ல முடி கொட்டாமல் இருக்கின்ற முடிகளை பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. வாங்கி வைக்கலாம். அதுக்காக இன்றைக்கு வாங்கி நாளைக்கு ஓகே ஆகாது. கிட்டத்தட்ட ஒரு நைன்டி டேஸ் தொண்ணூறு நாட்கள் பாவிப்போமாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய தலைமயிரும் கொஞ்சம் இந்த மாதிரி நீட்டுக்கு அப்படி இல்லாமல் இருந்தாலும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விடயத்தையும் இந்த நிமிஷத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அப்புறம் நீங்கள் எங்கேயாவது பூக்களை மட்டும் கண்டிப்பாக எனக்கு இந்த முடி வந்து நல்லா இருக்கணும், நிறைய இருக்கணும் அப்படின்னு யோசிக்காமல் அதுக்கு என்ன செய்யலாம், அந்த இருக்கிற முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக எங்களுடைய U&MA பியூட்டி ஸ்பாவில் வந்து சூப்பராக வேலை செய்கிறது. நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்திருக்கிறது. ஆகையினால் கண்டிப்பாக நல்ல விடயங்களை மட்டுமே நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஆகையினால் நீங்களும் கண்டிப்பாக நீங்களும் அதை வந்து பயன்படுத்தி பார்த்துவிட்டு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.